என்னை சந்திப்பதற்கு வருகிற நிறைய மக்களில் பொதுவாக எக்கச்சக்கமான பிரச்சனைகளோடு வருகிறார்கள். அதில் ஒரு பெண்மணி தொடக்கத்திலிருந்து கடைசி வரைக்கும் எக்கச்சக்கமான பிரச்சனைகளை எல்லாம் ஒரு 45 நிமிடம் சொல்லி முடித்த பிறகு நான் அந்த அம்மாவிடம், அம்மா உங்களுடைய வயது என்ன என்று கேட்டேன். 50 வயது தம்பி என்று சொன்னார்கள். அம்மா, நீங்கள் ஒரு 70 வருடத்திற்கு முன்பு நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்று நான் கேட்டேன். 70 வருஷத்துக்கு முன்பா? என் வயதே 50 தானே என்று அந்த அம்மா யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது நான் சொன்னேன், 70 வருடத்திற்கு முன்பு நீங்கள் போன பிறவியில் இருந்திருப்பீர்கள். அப்பொழுது இதே மாதிரி ஒரு 50 வயது ஆணாகவோ பெண்ணாகவோ நீங்கள் இதே மாதிரி பல துன்பங்களை சுமந்து கொண்டு ஒரு சித்தரிடமோ கோவிலுக்கு சென்று சாமியிடமோ சென்று உங்களுடைய துன்பங்களை எல்லாம் பட்டியலிட்டு சொல்லிக் கொண்டிருந்திருப்பீர்கள். அந்த பிறவியில் நீங்கள் பட்ட அந்த துன்ப பட்டியல்கள் எல்லாம் இப்பொழுது எங்கே? அதுதான் என்னுடைய கேள்வி. அந்த துன்பங்கள் எல்லாம் சால்வ் ஆயிடுச்சா, தீந்துருச்சா, எல்லாத்தையும் முடிச்சுட்டு இப்ப இந்த அடுத்த பிறவிக்கு வந்திருக்கீங்களா, எல்லாமே சரியாயிடுச்சா தெரியல. சால்வ் ஆயிருக்கலாம், பாதி அப்படி நின்றுக்கலாம். எப்படியோ ஒரு கட்டத்தில் நீங்கள் செத்து போனீர்கள். செத்து போன உடனே அந்த துன்பங்கள் எல்லாம் எங்கே? உங்கள் வாழ்க்கையிலிருந்து காற்றோடு காற்றாக கரைந்து போனது. இப்பொழுது புது பிறவிக்கு வந்திருக்கிறீர்கள். அந்த பழைய பிறவியில் நீங்கள் அல அலன்னு அலைஞ்ச அந்த துன்பங்கள் எல்லாம் உங்களுக்கு நினைவில் கூட கிடையாது. இந்த புது பிறவியில் புதிதாக ஆரம்பித்து இப்பொழுது ஒரு 50 வருடங்கள் வாழ்ந்திருக்கிறீர்கள். புதிதாக வேற ஒரு லிஸ்ட் துன்பங்கள், அதை தூக்கி கொண்டு மறுபடியும் ஓடு ஓடு என்று ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள். இதுவும் ஒரு கட்டத்தில் செத்து போவீர்கள். புரிகிறதா உங்களுக்கு? ஒவ்வொரு பிறவியிலும் துன்பம் வளரத்தான் செய்கிறது. ஓடு ஓடு என்று ஓடிக்கொண்டுதான் இருக்கிறோம் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் என்றால் உட்கார்ந்து விடுவீர்கள். இதைத்தான் மக்களுக்கெல்லாம் உபதேசம் செய்ய வேண்டும். அதிகமாக ஓடி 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 வாழ்க்கையை நீங்கள் வீணடித்துக் கொள்ளாதீர்கள். துன்பம் வராமல் இருக்கவே இருக்காது, வந்து கொண்டேதான் இருக்கும். உட்காருங்கள் என்பதுதான் உபதேசம். புரிந்து கொள்ளுங்கள், யோசித்து பாருங்கள்.